ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த நாள் நமக்கு ஸ்பெஷலாக கொடுத்துருக்கிறார். காலையிலேருந்து இந்த நேரம் வரை நம்மளை கண்மணி போல காத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஒரு சில வார்த்தைகளை குறித்து நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். ஹல்லேலூயா. ஆவிக்குரிய ஐக்கியங்களை எப்படி நம்ம உருவாக்க முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிற சகோதர சகோதரிகள் எப்படி இந்த ஆவிக்குரிய ஐக்கியத்தை உருவாக்க முடியும்? ஒரு சில வார்த்தைகள். ஹல்லேலூயா. நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி கேட்கலாம், இல்லைன்னா அதிகாலை வேளை கேட்கலாம். ஹல்லேலூயா. அது ப்ளஸடாக இருக்கும். ஹல்லேலூயா. புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில், இருபத்தி மூணாவது வசனம் இருபத்தி ரெண்டு, நிர்மூலமாகாமல் இருப்பது தேவனுடைய பெரிதான கிருபை, அவை காலைதோறும் புதிதாகிறது. இந்த நாட்களில் நமக்கு தேவையான ஒரு சில வார்த்தைகளை நம்ம கற்றுக்கொள்ளலாம். ஊழியர்களிடத்தில் உபதேசத்தை கேட்பதன் மூலமாக நம்ம ஆவிக்குரிய ஐக்கியத்தை நம்ம கற்றுக்கொள்ளலாம், உருவாக்க முடியும். ஹல்லேலூயா. அடுத்தது ஆவிக்குரிய ஆலோசனைகளை கேட்பதன் நிமித்தமாக நம்ம கற்றுக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. அடுத்தது ஆவிக்குரியவர்களோடு அன்பாய் இருப்பதன் மூலமாக ஒரு சபையில் லீடர்ஸாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஹல்லேலூயா. அந்த சண்டே ஸ்கூல் நடத்துகிறவர்களாக இருக்கலாம், செய்திகள் செய் சொல்லக்கூடிய உப ஊழியர்களாக இருக்கலாம். ஹல்லேலூயா. செல் மீட்டிங்ஸ் வீடு வீடாக சந்திக்கக்கூடிய பிரதர்ஸாக இருக்கலாம், சிஸ்டர்ஸாக இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆவிக்குரியவர்களோடு அன்பாய் இருப்பதன் மூலமாக. ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்திங்கன்னா சபை கூடி வருதலை தொடர்ச்சியாய் பங்கிக் கொள்வதன் மூலமாக அது கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா சில வார்த்தைகள் கண்டினியூட்டி அடுத்த அடுத்த வாரம், அடுத்த வாரம், அடுத்த வாரம் இப்படி நம்ம கற்றுக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. அடு அடுத்தது பார்த்திங்கன்னா பந்தி அப்பம் பிற்கிறது, திருவிருந்த ஆராதனை போன்றவைகளில் தவறாமல் கலந்து கொள்கிறது. பார்த்தீங்கன்னா ஹல்லேலூயா, அப்பம் பட்கிறது, இந்த பந்தி மேசை, இந்த காரியங்கள் நம்ம கற்றுக்கொள்ளும் போது ஹல்லேலூயா அது மிகவும் சிறப்பாக இருக்கும். நம்ம அனுதினமும் தினமும் நம்ம அந்த பந்தி விசாரணை நம்ம காலையில் நம்ம அதிகாலை வேளையில் ஹல்லேலூயா வீட்டில் நம்ம இருக்கும்போது நமக்காக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும். ஹல்லேலூயா. சிலர் பிள்ளைகளுக்கு குறுக்க குறிக்கக்கூடிய பந்தி விசாரணை குறித்து பேசுவாங்க. ஹல்லேலூயா. எந்த பெற்றோருடைய வயிற்றில் பிள்ளைகள் இருக்கும் பொழுது அப்பம் பெற்றோர் உட்கொள்ளும் போது, மாம்சத்தை உட்கொள்ளும் போது அந்த ஆகாரம் யாருக்கு போகுது? ஹல்லேலூயா. வயிற்றில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு போகுது. ஏன் பைபிளில் சொல்லியிருக்கா, பிள்ளைக்கு ஆகாரம் கொடுக்கக்கூடாது, பந்தி விசாரணை விசாரிக்கக்கூடாதுன்னு. ஹல்லேலூயா. யாத்திரையாகமத்தில் சொன்னது போல பந்தி விசாரணை முடிந்தது உடனே காலில் பாத ரட்சம் கொ- கொ- கொம்புகளை எடுத்து ஹல்லேலூயா உடனே அவங்க திரும்பி வீடுகளுக்கு சென்று விடுவார்கள். இந்த காரியங்களில் நம்ம கற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா. அடுத்தது ஒன்று கூடி ஜெபிப்பதன் மூலமாக ஒரு ஃபெல்லோஷிப்பு, பிரேயர் ஃபெல்லோஷிப்பு, ஜெப கூடுகை, இப்படிப்பட்ட அஹ், காரியங்கள் நிமித்தமாக ஆவிக்குரிய ஐக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஹ், ஒன்று கூடி ஆவிக்குரிய இடங்களில் செல்வதன் நிம- மூலமாக ஆவிக்குரிய பணிகளை ஒன்றிணைந்து செய்வதன் நிமித்தமாக. ஹல்லேலூயா. பாருங்க, ஆவிக்குரிய பணிகள்னு நிறைய காரியங்கள் இருக்குது. சபையில் செய்கிற பணிகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன உப வேலைகளாக இருக்கலாம், அதை அஹ், துப்புரவாக்குறதா இருக்கலாம், சேர்ஸ் போடுறதா இருக்கலாம், ஸ்பீக்கர் செட்டிங் பண்ணுறதா இருக்கலாம், கீபோர்டு போடுறதா இருக்கலாம். ஹல்லேலூயா. அந்த சவுண்ட்ஸ் சிஸ்டத்தை பார்க்குறவர்களாக இருக்கலாம், ஃப்ளவர்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறவர்களாக இருக்கலாம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட நிறைய காரியங்கள் ஊழியம் சபை வீடு வீடாக சந்திக்கக்கூடிய நேரத்தில் நம்ம மற்றவர்கள் ஆஹ், ஆவிக்குரிய பிள்ளைகள் அதை சொல்லுகிறதை நம்ம கவனித்து கேட்டு அதை ஜெபத்தின் நிமித்தமாய் ஊழியம் சபை நிகழ்ச்சி போன்றவைகள்னால நம்ம ஐக்கிய ஆஹ், இந்த ஆவிக்குரிய ஐக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவிக்குரியவர்கள் ஆஹ், தங்குவதன் மூலமாக ஆவ- அதாவது ஆஹ், ஹல்லேலூயா, ஆவிக்குரியவர்கள் தாங்குவதன் நிமித்தமாக சில காரியங்கள் அவர்களுக்கு கை கொடுக்கிறது, ஜெபத்தால ஆஹ், உதவியை செய்கிறது, ஹல்லேலூயா, நலம் விசாரிக்கிறது, இப்படிப்பட்ட நிறைய காரியங்கள் இருக்குது. ஹல்லேலூயா. ஆஹ், ஆவிக்குரியவர்கள் உம், அவர்களோடு இருப்பதன் மூலமாகவும் நம்ம ஐக்கிய ஆவிக்குரிய ஐக்கியத்தை கற்றுக்கொள்ளலாம். வேத வசனத்தில் தியானமாய் இருந்து பிரியமாய் இருப்பதன் மூலமாகவும் நம்ம ஆவிக்குரிய ஐக்கியத்தை கற்றுக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பரிசுத்தமாக வாழ்வதன் மூலமாக அஹ், ஒளியில் நடக்கும் நற்கிரியைகள் நிமித்தமாக ஆவிக்குரிய ஐக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிதல், கனம் பண்ணுதல், அனைவரோடும் அன்பாக இருக்கிறது, எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறது, கபடம் இல்லாமல் இருதயத்தோடு அனைவரிடமும் நல்ல உறவுகள், நட்பு, இந்த மாதிரி காரியங்கள் கொள்ளுதல், தேவாலயத்தில் தினமும் தரித்திருந்து ஒரு மனதை காத்து கொள்வது நிமித்தமாக நம்ம ஆவிக்குரிய ஐக்கியத்தை கொள்ளலாம். ஹல்லேலூயா. இந்த ஆவிக்குரிய ஐக்கியத்தை தடை பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. எபேசியர் நாலு அஞ்சில் சொல்லி பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய உறவுகளுக்கு பரிசுத்த ஆவியானவர் பிராக்கெட்டில் அச்சாரமாய் இருக்கிறார். அந்த உறவுகளுக்கு பாதிப்பை உண்டாக்கும் செயல்கள் ஆவியானவரை துக்கப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. இந்த நாட்களில் தேவனுடைய சன்னிதானத்தில் நம்ம நிறைய காரியங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக கற்றுக்கொள்ளுகிறது மட்டும் இல்லை, அது அதன் நிமித்தமாக நம்ம என்ன என்ன செய்யணும்? நிறைய காரியங்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடியது, மற்றவர்களோடு கூட ஒருங்கிணைவது, மற்றவர்களோடு கூட டெய் டெய்லி ஆலயத்தில் வந்து ஒரு பத்து பதினைந்து நிமிடமாவது ஜெபிக்கிறது. ஹல்லேலூயா. ஒருவருக்கு ஒருவர் ஐக்கியமாக இருக்கிறது, ஒருவருக்கு ஒருவர் தாங்குகிறது, ஒருவருக்கு ஒருவர் உதவுகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம ஹல்லேலூயா கற்றுக்கொள்ளுகிறது மட்டும் இல்லை, இருதயமாகிய பலகையில் எழுத்தாணிகளால் எழுதப்பட்டு, நாக்கு என்ற எழுத்தாணிகளால் எழுதப்பட்டு நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறது நிமித்தமாக செல் மீட்டிங்ஸ், வீடுகளில் நடக்கக்கூடிய ஜெப கூடுகையிலையா இருக்கட்டும், ப்ரேயர் பண்ணுறதுலையா இருக்கட்டும், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம ஆவிக்குரிய ஐக்கியத்தை ஹல்லேலூயா பலப்படுத்த முடியும். ஹல்லேலூயா. Thank you, thank you, thank you. இந்த நாள் மிகவும் நல்ல நாள். ஏசப்பா வேற லெவலில் ப்ளஸ் பண்ணியிருக்கிறாரு. அதற்கு ஸ்தோத்திரம் சொல்லி நல்ல இரவு தூக்கத்தையும் தந்து அதிகாலை வேளையில புதிய நாளையும் தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.